நமஸ்காரம். திருப்பாவை ஏழாவது பாசுரம். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். விளக்கம்: ஆனைச்சாத்தன் என்கின்ற குருவிகள் கீச்சு கீச்சு என்று ஒலி எழுப்புகின்றன. அவை ஒன்றோடொன்று கலந்து பேசுகின்றதாக ஆண்டாள் கூறுகிறாள். இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழுந்திராத தோழியை பார்த்து ஆண்டாள் வினவுகிறாள். ஏ பே பெண்ணே, என்னடி உனக்கு இத்தனை தூக்கம்? ஒரு பக்கம் பறவைகள் சத்தமிடுகின்றன, மறுபக்கம் காசு என்று சொல்லப்படுகின்ற திருமாங்கல்யத்திற்கு ஒப்பான கழுத்தணியும் பிறப்பு என்கின்ற நகையும் அணிந்துள்ள ஆட்சிமார்கள் தங்கள் கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் ஒன்றோடு ஒன்று உரசி சத்தமிட, தங்கள் கூந்தலில் தடவியுள்ள வாசமிக்க நெய்யானது நாலாபுறமும் மணம் பரப்பிட, தங்கள் கையிலுள்ள மத்தினால் தயிரை கடையும் ஓசை, அந்த தயிரரவம் உன் காதில் விழவில்லையா? நாயகப் பெண்ணே, நாராயணன் கேசவனை பாடவும் அந்த பாடல்களை எல்லாம் படுத்துக்கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? நல்ல குணமுடையவளே, எழுந்திரு என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு நீங்கும், நோய்கள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.